ஆர்ஏஜினா என்ன? அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது? அது எவ்வளவு இப்போ வந்து பயன்படுத்தப்படுது?
இப்போ லேட்டஸ்ட் தகவல்கள் இருக்காது. அந்த மாதிரி விட்டு போன தகவல்களை அதுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது கிடைச்ச ஒரு வழி தான் வந்து ரிட்ரைவல் ஆக்மெண்டட் ஜென்ரேஷன். அப்
அடுத்த கொஷின், இந்த எம்சிபிங்கிறது வந்து குறிப்பாக என்ன? இது எந்த இடத்துல வந்து பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும்?
நாவல் வேணும் தேடு அப்படின்னா, இந்த நாவல் இருக்குது, ஆனால் இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கே வந்து அடுத்த வாரம் தான் ரிலீஸ் ஆகும்னு அது சொல்ல முடியும். இல்லை இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு ஆர்டர் போட்டுறவா அப்படின்னு கேட்டு அது உங்களுக்காக வாங்கியே கூட முடிச்சிடும். இது ட்ரெயின் டிக்கெட்டோ ஃப்ளைட் டிக்கெட்டோ இது மாதிரி இன்னும் எந்த அப்ளிகேஷனுக்கு வேணால் பயன்படுத்த முடியும்.
ம் வணக்கம். ஹாய் அருள்.
வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, கொஞ்சம் டெக்னிக்கலாக ஏஐக்குள்ளே போகலாம் அப்படின்னு. அதாவது வந்து RAG, MCP இந்த மாதிரி சில டெர்மினாலஜிஸ் வந்து இன்றைய ஏஐ உலகத்தில் பிற பரவலாக பேசப்பட்டு வருது. அது வந்து இப்போ ஏஐக்குள்ளே போய் வேலை செய்கிறவங்களுக்கு அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த RAG அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துப்போம். ஆர்ஏஜினா என்ன? அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது? அது எவ்வளவு இப்போ வந்து பயன்படுத்தப்படுது?
அந்த ரிட்ரைவல் ஆக்மெண்டட் ஜென்ரேஷன் RAG அப்படிங்கிறது வந்து எதனால் வந்தது அப்படின்னா, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்கள் வந்து ரொம்ப பெரிய ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் வெளியே வருது. அந்த ட்ரைனிங் ப்ராசஸ்க்கு ஒரு கட் ஆஃப் டேட் இருக்கும். அதுக்கு முந்தின தகவல் வரைக்கும் தான், அதுக்கு முந்தின நாள் தகவல் வரைக்கும் தான் அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணியிருப்போம். அப்போது எப்போ அது வந்து ரிலீஸ் ஆகுதோ அப்போவே வந்து அது கொஞ்சம் அவுட் ஆஃப் டேட் ஆன மாதிரி ஆகிடுது. அதுக்கிட்ட இப்போ லேட்டஸ்ட் தகவல்கள் இருக்காது. அந்த மாதிரி விட்டு போன தகவல்களை அதுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது கிடைச்ச ஒரு வழி தான் வந்து ரிட்ரைவல் ஆக்மெண்டட் ஜென்ரேஷன். அப்போது ஒரு வெக்டார் டேட்டாபேஸ் அப்படின்னு ஒன்று வச்சுப்போம். அதில் எப்படி வைக்கப்படும் தகவல்கள் அப்படின்னா, நம்ம முன்னாடி லாக் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொன்னாலுமே எல்லாமே டோக்கன் டோக்கனாக அதில் வச்சுருப்போம்னு சொன்னோம் இல்லையா? அது மாதிரி டோக்கன்களை ஒரு வெக்டார் டேட்டாபேஸில் ஒவ்வொன்றையுமே வந்து எப்படி ப்ளேஸ் பண்ணுறோம், ஒவ்வொரு புள்ளியும் எப்படி இருக்கும்னா அதுக்கு அந்த தகவலுக்குன்னு ஒரு வெளி, அந்த வெளி வந்து அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதை சார்ந்த விஷயங்களாகவே இருக்கும்.
ம்
அப்போது அப்படி வந்து நம்ம புள்ளிகளை அடுக்கிட்டதுக்கப்புறம் ஏதோ ஒரு
ஒரு மைண்ட் மைண்ட் மேப் மாதிரின்னு சொல்லலாமா அது கிட்டத்தட்ட?
அப்படியும் சொல்லலாம்.
ம்
இப்போ குறிப்பாக நம்ம ஒரு ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பற்றி தேடுறோன்னா அதுக்காக நம்ம எழுத பயன்படுத்தின வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு இந்த வெக்டார் டேட்டாபேஸில் நம்மளால் விரைவாக வந்து எடுத்து கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வர்றது இந்த தகவல்கள்லாம் சங்க் சங்காக உள்ளே வச்சுருப்போம். அந்த ரிலவெண்ட் சங்க்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து அடுக்கிட்டு அதை ரேங்க் பண்ணி ஒரு பத்து சங்க்கில் வந்து முக்கியமான தகவல்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணோன்னா அந்த பத்து சங்க்கையும் எடுத்து இந்த கேள்வி கேட்கும்போதே கூடவே இதற்கான தகவல்கள் அப்படின்னு எங்களால் எடுத்து தர முடிஞ்சது இது, இதையும் வச்சுக்கிட்டு நீ பதில் சொல்லு அப்படின்னு நம்ம எல்எல்எம்கிட்ட கேள்வி கேட்கும்போது அதால் தெளிவாக பதில் சொல்ல முடியுது. இதே மாதிரியான இன்னொரு டெக்னிக் அப்படின்னு பார்த்தோன்னா சர்ச். இப்போ அதை வந்து கிரவுண்டிங் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது உலக அறிவை வந்து அந்த கட் ஆஃப் டேட்டுக்கு அப்புறம் கொண்டு வரதுக்கான இன்னொரு வழி இது. என்ன நம்ம கேள்வி கேட்குறோமோ அதையே வந்து இணையத்திலிருந்து சர்ச் ரிசல்ட்டாக எடுத்துக்கிட்டு அந்த ரிசல்ட்டையும் கூடவே கொடுத்து பதில் கேட்குற ஒரு வழி இது.
இந்த கிராக், நோட் புக் எல்லாம்லாம் இதை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இப்படி கிரவுண்ட் பண்ணாமல் விட்டோன்னா அதற்கிட்ட போதுமான தகவல் இல்லாத எந்த கேள்வியை கேட்டாலும் அது வந்து கற்பனையால் தான் இட்டு நிரப்பும். அப்போ ஹாலுசினேஷனுங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு சிக்கல் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் இதை நம்ம செய்கிறோம்.
அதான் இப்போ இப்போ லாங்குவேஜ் மாடல்ஸுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது.
ஆமாம்
அப்போ வந்து இல்லாத தகவலெல்லாம் அது உருவாக்கி, இப்போ வந்து நான் போயிட்டு என்னோடய பேரை போடும்போது அது அந்த பொன்னிங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு என்னோடய பேரை போட்டு கல்கியுடைய தகவலெல்லாம் போட்டு எனக்கு கொடுத்துருச்சு. இவர் வந்து அலையோசை இதெல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ என்னோடய பேர் அது அதை பற்றி எடு தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு அதை இப்போ போய் ஒரு சர்ச் பண்ணுது. சர்ச் பண்ணி இன்றைக்கி இருக்கிற இன்ஃபர்மேஷனையும் சேர்த்து ஓரளவுக்கு அக்யூரேட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இன்னொன்று இந்த ஆர்ஏஜிங்கிற விஷயத்தில் வந்து இப்போ நான் ஓப்பன் ஏஐட்ட போயிட்டு என்னுடைய நிறுவனத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டேன்னா அது வந்து அதுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து, அதாவது அந்த ட்ரைனிங் டேட்டாவில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒன்று சொல்லுது. அது கொஞ்சம் வந்து ஒரு பொது வெளியில் இருக்கிற ஒரு லிங்க்டின்ல இருக்கிறது, வெப்சைட்டில் இருக்கிறத வச்சு சொல்லுது. இதுவே வந்து நான் என்னுடைய கம்பெனியினுடைய ஒரு இன்ட்ராநெட் இன்ட்ராநெட்டை ஓப்பன் பண்ணி விட்டு அதை வந்து ஒரு வெக்டர் டேட்டா பேஸாக அதை எக்ஸ்போஸ் பண்ணால், நான் ஒரு கொரி அனுப்பும்போதோ இல்லை ப்ராம்ப்ட் அனுப்பும்போதோ இந்த டேட்டாவை அனுப்பி எனக்கு இன்டர்னலாக தேவைப்படுற ஒரு ஆன்சரை அதால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதும் இந்த ஆர்ஏஜியோட ஒரு அப்ளிகேஷன் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ ரேக் மட்டும்தான் இதுக்கு ஒரே வழியா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை.
இல்லை. ம்
கேட்கப்பட்ட கேள்விக்கு தொடர்பான தகவல்களை எப்படி உங்களால் திரட்ட முடியுமோ அப்படி திரட்டி அதையும் வந்து கேள்வி கூடவே சேர்த்து அனுப்பிச்சிங்கன்னா அதால் பதில் தர முடியும். ஒன்று சர்ச்சு சொன்னேன், இன்னொன்று ரிட்ரைவல் ஆக்மெண்டட் ஜென்ரேஷன். அப்படி இல்லாமல் வேறு என்னென்ன வகைகளில் நம்மளால் தகவல் திரட்ட முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேருந்து நம்ம MCP பற்றி பார்க்க முடியும்.
ஓகே. இப்போ அதுதான் அடுத்த அடுத்த கொஷின். இந்த எம்சிபிங்கிறது வந்து இது இது குறிப்பாக என்ன, இது எந்த இடத்துல வந்து பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும்?
ஆந்த்ராபிக்ங்கிற நிறுவனம் கிளாடுங்கிற ஏஐ வந்து வழங்கிட்டு இருக்கு. அவர்கள் முதல் முதல்ல ப்ரப்போஸ் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான் எம்சிபி, மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால் அப்படின்னு சொல்கிறாங்க அதை. இது வந்து இதே மாதிரி இட்டு நிரப்புவதற்கு தான், இல்லாத தகவல்களை அதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு வழி. அந்த தகவல் எங்கேருந்து வரலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து உங்களுடைய டேட்டா பேஸ்லேருந்து, உங்களுடைய நிரல்கள்லேருந்து, எங்கேருந்து வேணாலும் கொண்டு வர முடியும். அப்போது தகவல்களை எப்படி நீங்கள் வழங்க போகிறீங்க, அதற்கு ஒரு தகவல்களை ஒரு தகவலை வந்து எடுத்து தரதுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் பேராமீட்டர்ஸ் இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் டிஃபைன் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் எழுதிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபங்க்ஷன் அது மாதிரி பல ஃபங்க்ஷன்ஸ் நீங்கள் எழுதலாம். அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக ஏஐகிட்ட கொடுத்து இதில் எதை வேணால் நீ கேளுப்பா நான் தரேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் இருக்குது. அது வந்து எம்சிபி ப்ரோட்டோக்காலில் ஒன் ஆஃப் the thing.
இப்போ இது வந்து நான் பேரலாக சொல்லணுன்னா ரெஸ்ட் ஏபிஐ மாதிரி அப்படி சொல்லலாமா, இல்லை அதுக்கு இதுக்கும் வேறுபாடு இருக்கா?
அதனுடைய அது அது மாதிரியான இன்னொரு வடிவம்.
இது ஏஐக்கான ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாமா?
இவங்க வந்து டேட்டா ரெண்டு பக்கமும் ஃப்ளோ ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ
ஸோ எம்சிபி வந்து ஏஐ ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கலாம். இல்லை எம்சிபியே வந்து ஒரு சமயத்தில் இப்படி ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு,
ம் அதுவே வந்து ஏஐக்கு தகவல் தரக்கும்.
அது ஏஐக்கு தகவல் தரக்கூடியதாக இருக்கலாம். இல்லை இப்போ ஏஐ வந்து ஒரு வேலை செய்ய அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருந்ததுக்கப்புறம் அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அது திரும்ப சொல்கிறதா இருக்கலாம்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா எம்சிபிக்கு?
ஆ எம்சிபிக்கு வந்து சின்ன உதாரணம் அப்படின்னா, ஒவ்வொரு நிறுவனமுமே வந்து தங்களுடைய தகவல்கள் எல்லாம் நிரல்களாக எழுதி அதுக்கு ஒரு டேட்டா பேஸ் ஒன்று வச்சு அந்த டேட்டா பேஸில் தான் எல்லாத்தையும் பராமரிச்சுட்ருக்காங்க. போஸ்ட்கிரஸ் உள்பட பல வகையான டேட்டா பேஸ் இருக்குது, எஸ்கியூலைட் அந்த மாதிரி. இந்த டேட்டா பேஸ்லெல்லாம் வந்து எப்படி தகவல்களை எடுக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரக்சர்டு கொரி லாங்குவேஜ் எஸ்கியூஎல் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது பிரகாரம் வந்து நீங்கள் என்னென்ன டேபிள் இருக்குது, அந்த டேபிளில் தகவல்கள் எப்படி அடுக்கப்பட்டிருக்கு, ஒரு டேபிளையும் இன்னொரு டேபிளையும் எப்படி லிங்க் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். ஸோ எஸ்கியூஎல் தெரிஞ்சவங்க வந்து அதுக்கான கொரி எழுதி இன்றைக்கி டாப் சேல்ஸ் என்ன, பெஸ்ட்டு பத்து கஸ்டமர் அப்படின்னா யார், இல்லை சேல்ஸ்மேன்லேயே பெஸ்ட்டு அஞ்சு சேல்ஸ்மேன் இன்றைக்கி யார் பண்ணியிருக்காங்க சேல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா எஸ்கியூஎல் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அதுக்கு அழகாக ஒரு கொரி எழுதி தர முடியும். அந்த கொரியை எக்ஸிக்யூட் பண்ணால் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து டேபிள்ஸாக வந்து உங்களுக்கு காமிக்கும். இப்போ அப்படி நம்ம மேனுவலாக பார்க்குறதுக்கு பதில் எல்லாத்துக்கும் பொது மொழிக்கு ஆகிட்டு இருக்கு இல்லையா, ஏஐ கிட்ட வந்து நீங்கள் இதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த டேட்டாபேஸ் எஸ்கியூஎலை வாங்கும் அப்படின்னு அதுக்கு தெரியறதுனால அது எஸ்கியூஎலை எழுதி அந்த MCP கிட்ட கொடுத்து MCP வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணி ரிசல்ட்டை எடுத்து அந்த டேபிள் அதுக்கிட்ட திரும்ப கொடுக்கும். அந்த டேபிளை படிச்சுட்டு முத்துவும் கிருஷ்ணனும் ராஜுவும் வந்து இப்போ டாப் சேல்ஸ்மேனாக இருக்காங்க அப்படின்னு எடுத்து சொல்லும். இப்போ இது ஒரு எஸ்கியூஎல் ஆப்ரேஷன். அதுவே நீங்கள் பல எஸ்கியூஎல் ஆப்ரேஷன்ஸ் வந்து அடுத்தடுத்து பண்ண வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்? Say for example top three people இருக்காங்களே, அவங்கள யாருக்கு நான் வந்து இப்போ இன்சென்டிவ் கொடுத்தேன்னா எனக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்னா, இது ரெண்டு வேறு வேறு ஆப்ரேஷன்ஸ். ஆனால் ஏன் இதை புரிஞ்சுக்கிட்டு இது ரெண்டு காலையுமே MCP வழியாக பண்ணி அந்த ரிசல்ட்டை எடுத்து கோர்த்து நீங்கள் ராஜுவுக்கு நீங்கள் இன்சென்டிவ் கொடுங்க, அது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு எடுத்து சொல்கிற அளவுக்கு அதால் பண்ண முடியும்.
ஓகே. இப்போ வந்து இப்போ MCP அப்படிங்கிறத நான் நான் எப்படி இதை இதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் இருக்குது. அந்த மாடல் வந்து பொதுவாக தான் இருக்கும். இப்போ ஒரு நிறுவனத்தில் பல விதமான சாஃப்ட்வேர் இருக்குது. அதில் டூல்கள் டூல்ஸில் ஒரு இதில் வந்து யூசர் இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஒன்றில் பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஒவ்வொன்றிலையும் வேறு வேறு டேட்டாஸ் இருக்கும்போது நான் வந்து இப்போ ஒரு ஆப் எழுதுறேன்னா இந்த இதுலேருந்த டேட்டாக்களை எல்லாம் வந்து அந்தந்த அதனோட தொடர்பான MCP மூலமாக நான் வந்து எடுத்து அதை எல்எல்எம் கொடுக்க முடியும். அதேமாதிரி எல்எல்எம் கிட்டேருந்து வாங்குறதையும் இந்த எம்சிபியில் ப்ராசஸ் பண்ணி நான் இதில் குறிப்பிட்ட ஒரு ஆப்புக்கு கொடுக்க முடியும். இது வந்து சரியான ஒரு விளக்கமா?
ஆமாம் ஆமாம். ஆனால் இது வந்து வெறும் தகவல் பரிமாற்றம், MCP வந்து தகவல்களை எடுத்து ஏஐக்கு கொடுக்கும், அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை.
அதுவும் ப்ராசஸ் பண்ணும்.
ஆ அது வந்து இன்னும் ப பல வகைகளில் பயன்பட முடியும். இப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ்பி ஃபார் ஏஐ அப்படின்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
ஆ ம்
யூஎஸ்பி சி ஃபார் ஏஐம்பாங்க. ஏன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் ஒரு ஃபோனில் இருக்குன்னா அதை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம். சில ஃபோன்களில் இப்போ ஹெட்ஃபோன் ஜாக்கே கிடையாது. ஒரு யூஎஸ்பி சி வழியாக நீங்கள் அதை வந்து ஒரு ஹெட்ஃபோனோட கனெக்ட் பண்ண முடியும்.
யூஎஸ்பி
யூஎஸ்பி சி வழியாக அதுக்கு சார்ஜ் ஏற்ற முடியும்.
டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
யூஎஸ்பி சி வழியாக ஒரு தம் டிரைவை கனெக்ட் பண்ணி டேட்டாவை நீங்கள் அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இந்த மாதிரி பல பாசிபிலிட்டிஸ் இருக்க மாதிரி இது ஒரு இணைப்புக்கான ப்ரோட்டோக்கால், அடிப்படை விதிகள் அது அதுக்கு எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் எதை வேணால் எதோட வேணால் இணைக்கலாம் அப்படிங்கிறதான்.
அந்த ஒரு எம்சிபியை நம்ம வந்து கிரியேட் பண்ண முடியும்.
ஆமாம். இப்போ புத்தகம் வாங்கிறதுக்கு ஒரு MCP இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் க இணைச்சிட்டிங்கன்னா புத்தகம் வாங்குறது அப்படிங்கிறது என்ன? ஒரு வெப்சைட்க்கு போகிறீங்க, அங்கே லிஸ்ட்டு பார்க்குறீங்க, அதில் நீங்கள் எதிர்பார்க்குற புத்தகம் இருக்குன்னா அதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த செக் அவுட் ப்ராசஸ் வரைக்கும் அடுத்தடுத்த பேஜுக்கு போய் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புத்தகம் வந்து போஸ்ட்டில் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை எல்லாமே வந்து செயல்படுத்துறதுங்கிறது ஒரு ஏபிஐ எழுதுனா கூட பண்ண முடியும். அந்த ஏபிஐலாம் இணைச்சு ஒரு MCP பண்ணிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த புத்தக நிறுவனம் வந்து இந்த MCP வந்து இப்போ வழங்குது, யாரெல்லாம் வேணுமோ அந்த MCP கனெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா அந்த எம்சிபியை நீங்கள் ஒரு பயனராக பயன்படுத்துறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு ஏபிஐ கீ அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
உங்களோட அக்கௌண்ட்டோடு அதை லிங்க் பண்ணுறதுக்கானதாக இருக்கும். அந்த ஏபிஐ கீயை கொடுத்து இந்த எம்சிபியை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, எனக்கு இந்த நாவல் வேணும் தேடு அப்படின்னா, இந்த நாவல் இருக்குது, ஆனால் இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கே வந்து அடுத்த வாரம் தான் ரிலீஸ் ஆகும்னு அது சொல்ல முடியும். இல்லை இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு ஆர்டர் போட்டுறவா அப்படின்னு கேட்டு அது உங்களுக்காக வாங்கியே கூட முடிச்சிடும்.
கண்டிப்பாக.
இது ட்ரெயின் டிக்கெட்டோ ஃப்ளைட் டிக்கெட்டோ இது மாதிரி இன்னும் எந்த அப்ளிகேஷனுக்கு வேணால் பயன்படுத்த முடியும்.
அதான் இப்போ
அணுகுண்டு வீசுறதை கூட நீங்கள் MCP வழியாக வந்து ஆட்டோமேட் பண்ண முடியலாம்.
அதான் இப்போது சொல்லப்போனால் இப்போ அதாவது ஏபிஐ அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு இந்த இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து டேட்டா அனுப்பணும், இந்த ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு டெஃபினிஷன் இருக்கும். எம்சிபிங்கிறது அதனுடைய அடுத்த ஒரு எவல்யூஷன். அதில் வந்து நம்ம அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இல்லைனாலும் அதால் ஒரு வேலையை செய்ய முடியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு அப்ளிகேஷனுக்காகவோ தரவுக்காகவோ MCP வந்து எழுதி அதை வந்து அவைலபிளாக வச்சுருப்பாங்க.
ஆமாம், இப்போ இதில் என்ன அட்வான்டேஜ்னால், யாரெல்லாம் அந்தந்த தரவுகளை தராங்களோ, யாருடைய தரவுகளோ அவங்கவுங்களே அது இதுக்கான MCP எழுதி கொடுத்துட்டா இந்த ப்ரோக்ராமிங்லாம் செய்ய வேண்டிய வேலையை வந்து நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை.
குறைச்சிரும். இல்லை இப்போ இப்போ எல்லாம் ஒரு ஃபேமஸாக இருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்றா அவங்களே கொடுத்துருக்காங்க, இல்லை வந்து ஓப்பன் கம்யூனிட்டி வந்து எழுதி வச்சுருக்காங்க.
ஆமாம், MCP எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸ்லாக்கு அந்த மாதிரி நிறையா இதுக்கு.
ஆமாம், உங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பணும், இல்லை இமெயிலெலாம் படித்து எனக்கு தொகுத்து சொல்லணும், இது எல்லாத்துக்குமே MCP வச்சுக்க முடியும்.
அதான் கூகுள் மெயிலை படிச்சுட்டு அப்புறம் அந்த வந்து சம்மரைஸ் பண்ணுறது, இல்லை கூகுள் டாக்குமெண்ட்டை படிக்கிறது, இதுக்கெல்லாமே எம்சிபிஸ் வந்து இப்போ வந்துடுச்சு. அதில் உங்களுடைய கூகுள் ஒரு ஏபிஐ கீயை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் கூகுள் அக்கௌண்ட்டோட இன்ட்ராக்ட் பண்ணலாம். அதாவது அதை வந்து ஓப்பன் ஏஐயோட கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு படித்தேன்.
ஆமாம், ஈவன் ஸ்டாக் மார்க்கெட்டோடு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து ஷேர் இந்த மாதிரி விலைக்கு கிடைச்சா இந்த கண்டிஷன்ஸ்லாம் மேட்ச் ஆனால் நீ வாங்கிடு அப்படின்னு சொன்னால் அதுவே MCP வழியாக வந்து எக்ஸிக்யூட் ஆகி பண்ணவும் முடியும்.
அது I think இது இது மட்டுமே ஒரு நாலஞ்சு வீடியோவாக போட முடியும்னு நினைக்கிறேன். ஸ்டாக் மார்க்கெட்டை எப்படி வந்து ஏஐ பயன்படுத்தி மேனிப்புலேட் பண்ணுறதுன்னு கண்டிப்பாக தொடர்ந்து பேசுவோம். இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது இந்த இந்த தலைப்புலேயே. தகவல்களுக்கு நன்றி அருள்.
நன்றி.
நன்றி.